அதானியை முதலமைச்சர் சந்திக்கவே இல்லை. அப்புறம் என்னங்க அது? அப்புறம் பொய்யான தகவலை பரப்பினால் சட்டப்படி நடவடிக்கை, அமைச்சர் செந்தில் பாலாஜி எச்சரிக்கை. யார் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாரு கேளுங்க. ஆமாம்மா, பின்ன அவர் இனத்தை சேர்ந்தவர்களாட அல்லகை பசங்களா. அங்கே ஒருத்தர் கிராமத்தில் சொல்கிறாரு, இந்தாங்க அங்கே ரேஷன் கார்டை கொடுத்துட்றேன், ஆமாம் ஆதார் கார்டை கொடுத்துட்றேன், பான் கார்டை கொடுத்துட்றேன், ஓட்டர் ஐடியை கொடுத்துட்றேன், மூஞ்சி மகர கொடுத்துட்டு போடா, அதை ஏன்டா டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணுறேன், பக்கத்தில் தான் அதை ஒன்றுமே உனக்கு கொடுக்கலன்றல, ஆற்றுல போயிட்டேன், எங்கே போயிட்டேன் எங்கே போயிட்டேன், சோறு இல்லை, ஆச்சி கருமா அதுதான் பயன்படலைன்னு தூக்கி பக்கத்தில் இருக்கிற குப்பை தொட்டியில் போட்டுப்போ. ஆமாம், இது பெரிய அப்படி தூக்கி, ஆமாம் லண்டனில் இந்த ஆமாம் மியூசியமில் வச்சுருக்கிறான் பாரு கோகின்னு ஒரு வைரம், அது இவர் தூக்கி குத்துட்டா இந்த உலகத்துக்கு நஷ்டம் வந்தோம். ஏன்டா பொய்யான மக்களுக்கு ஓட்டை போட்டு பிரியாணி கோட்டையை வாங்கி துண்டு நாட்டை கெடுத்துட்டா உனக்கு என்னடா? வெளிநாட்டு வேலை என்ற பெயரில் நூதன மோசடி, ஏமாறுபவர்கள் சைபர் அடிமைகள் ஆகும் கொடுமை, விழிப்புடன் இருக்க சைபர் குற்ற போலீசார் அறிவுரை. ஏங்க போலீசார், இவங்க இப்போ தான் அடிமைன்னு உங்களுக்கு தெரியுமா? கொத்தடிமைன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் 1000 சினிமா படம் இருக்குதுங்க, வெளியூரில் போனால் ஆமாம் ஆமாம் எப்படி கட்டுவான், கடல் வழியாக கட்டுவானா, இப்படி கட்டுவானா, கிட்னி எடுப்பானா, இல்லை அங்கே வெளியூரில் கூட்டின்னு போய் ஒட்டகத்து மூத்திரத்தை கூட்டிடான்னுவானா, இல்லை அமெரிக்காவில் ஏற்கனவே அவன் அவன் ஊரில் அவன் அவன் பிச்சை ஏற்றுனுக்கிறான். அங்கே இருக்கிற லோக்கல் பசங்களுக்கே வேலை இல்லை, இவர் என்ன புட்டுங்க போகிறாரு அங்கே போய். ஏங்க ஏமாத்துறவனும் இவன், ஏமாற போகிறவனும் இவன், இவங்களை வச்சு நல்லா செய்கிறவன் அரசாங்கம். ஏங்க ஒரு அல்லக்கை இல்லாமல் அதிகாரிகள் எப்படிங்க குற்றம் செய்வான்? அதிகாரி நேரடியாக குற்றம் செய்ய முடியுமா? அல்லக்கைகளை அடிச்சு இந்த மக்களை அடிச்சு தொட்டி விடுங்கன்ற வேண்டாம் அவனுங்க, நாட்டை கெடுக்கிறவனுங்க. டெல்லிக்கு பேரணியாக சென்றபோது விவசாயிகள் தடுத்து நிறுத்தப்பட்டனர். கண்ணீர் புகை வீச்சில் 6 பேர் காயம். நான் உழவை படிக்கல, அப்போ எதுக்கு தான் படிக்கிறதுக்கு நான் வாயில் குச்சி மிட்டாய் துண்ணுக்கிறேன், எனக்கு தெரியாதா உள்ள என்ன இருக்குன்னு. சார் அதை விடு. அமெரிக்கா தான் ஃபஸ்ட்டு ஜனநாயக நாடாக மொத அவங்க தான் ஜனநாயக நாடாக மாறினாங்க. அவன் ஆபிரகாம் லிங்கன் பற்றி தெரியும், அவங்க அப்பா ஷூ மேக்கர்னா செருப்பு தைக்கிறவர். அது விட்டுரு. விவசாயிகள் இனிமேல் நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு நிலங்கள் இல்லையா? உலகம் பூரா எல்லாம் பள்ளமாக போச்சு, ஆற்றுல அடிச்சுன்னு போயிடுச்சு. இது பார், ஜான் லானான் ஒரு மிகப்பெரிய பாடகர் ஒருத்தர் இருந்தார், ஜான் லானான். அவர் சொல்லுவார், ஆமாம், imagine there is no heaven, imagine there is no hell. அதாவது சொர்க்கமும் இல்லை நரகமும் இல்லை, அபவ் ஆஸ் அ ஒன்லி வானம், பிலோ ஆஸ் அ ஒன்லி வாட்டு ஏது அப்படின்னு. அதாவது மேலே பார்த்தா வானம், கீழே பார்த்தா பூமி, விவசாயம் பண்ணடான்னு சொன்னார். எவனா பண்ணீங்களா? 6.50% நீடிக்கும் வங்கி கடன் வட்டி விகிதத்தில் மாற்றம் இல்லை, ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. ரைட் ரைட், இன்னும் நல்லா ஏற்று நல்லா வாங்கி தின்ற பயிர்வோ கடங்கார பசங்க. ஆமாம் ஆமாம், கடங்கார பயிர்வையா எவனா ஒரு பயிர் உலகத்தில் கடன் வாங்காம இருக்கானா என்ன தவிர. ஆமாம், எப்படி கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். யார் அது இலங்கை வேந்தன்? யார் தெரியுமா? இந்த இதாக தெரியுமா? இது என்னது? டேய் சொட்டை, உன்னதாடா கேட்குறேன், இது என்னதுடா? சொட்டப்பயல மயிர்டா மயிர். அது கூட உனக்கு கிடையாது. உனக்கு எங்கே கடன் வாங்கி தின்னு உலகத்தை நாசத்தை அழிக்கிற நாய்களே. ஒவ்வொரு கடன் வாங்க போறியா, அங்கே ஒரு ஆள் இருக்கும், அங்கே ஒரு 40 பேர் உட்காந்துருப்பேன். எல்லா இடத்துலையும் போட்டால் அங்கே ஒரு பானை இருக்கும், அதில் ஒரு கேமரா இருக்கும், அது உள்ளே இருக்கிறோம். பாப்பா நீ பர்ஸ் எடுக்கிறியா இல்லை கிசு போறியா எல்லாத்தையும் பாப்பாடா. புறம்போக்கு கடன் வாங்காத. கோவையில் சட்டவிரோதமாக மண் எடுப்பதை அதிகாரிகள் தடுக்காதது திட்டமிட்ட குற்றமாக கருதுகிறோம். ஹைகோர்ட் கருத்து நல்ல கருத்து தான். நல்லா கேளுங்க கோர்ட்டு, ஹைகோர்ட்டு நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. அப்புறம் இதையும் கொஞ்சம் கேளுங்க ஹைகோர்ட்டு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா என் ஊர் பேர் நியூ பெருங்களத்தூர். இங்கே ஸ்ரீராம் கேட்டு, அப்புறம் சதர்ன் ரயில், என்னென்னமோ இருக்குது. இன்ஃபோசிஸுங்க. அதாங்க கால் கேர்ள், அதாங்க தகவல் மையம், call girl, call girl, call girl. ஐயோ கால் கேர்ள் இல்லைங்க, கால் சென்டர். காலங்காத்தால ஒரு 6 மணிக்கு நான் டீ பேப்பர் வாங்க போப்பேன். அதை இதுதான் இப்போ வாங்க, ஃபிகருக்கு செம்மையாக இருக்காளுங்க. அதெல்லாம் அவுத்து போட்டு தான் வருவானுங்க. நல்லா சிகரெட் குடிப்பாங்க, நல்லா டீ குடிப்பாங்க. அவளுக்கு பின்னால் 3 அல்லக்கைங்க. அதான் அந்த இதெல்லாம் நான் போட்டுருப்பானுங்க. இந்த இதெல்லாம் அந்த இது ஐடி கார்டை நல்லா துண்டுறானுங்க. கடைசியில் இப்போ பில் கட்டுறாங்க ஃபோன்லேருந்து. இதெல்லாம் கேட்க மாட்டிங்களா? அநேகமாக அந்த மாதிரி பொண்ணுங்களாம் உங்கள் வீட்டு பொண்ணுங்களாம் 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்களாம் அவங்க வீட்டு பொண்ணுங்க தானே. கொஞ்சம் கேளுங்க ஹைகோர்ட்டு. புதுடெல்லி நினைவு நாள், அம்பேத்கர் சிலைக்கு பிரதமர் மோடி மரியாதை. ஓகேவா? The great menu. ஆமாம், தலித்தினத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அதை பற்றி பேச வரல. நியூயார்க்கில் வக்கீலுக்கு படிச்சவர், சமஸ்தானம் தான் படிக்க வச்சுது. ரெண்டாவது சட்டத்தை மாற்றி அமைத்தவர். மாற்றி அமைத்தவர் ஏற்கனவே அந்த வெள்ளைக்காரன் வச்ச சட்டம் தான். அவர் நல்லா அழகாக அதை சேஞ்ச் பண்ணார். அப்போது ஆனால் இன்றைக்கி அவர் உயிரோடு இருந்திருந்தாருன்னு வைங்களேன், இந்த அரசியல்வாதிகளாகட்டும் அதிகாரிகளாகட்டும் மக்கள் இருக்கிறான் பாரு, நல்ல கை திருட்டு பையன், கஞ்சா கடத்துறவன், திருடுறவன், கஞ்சா இவன் கட்டுவான், அதில் பங்கு வந்து அமைச்சர்களுக்கு பெரிய பெரிய மந்திரிகளுக்கெல்லாம் கொடுப்பான் பார். அவனுங்க நல்லா நேரில் போய் எப்படி அன்றைக்கி நேர்லேயே போய் எல்லாத்தையும் பண்ணார், நேர்லேயே போய் அவங்களை தேடி கண்டுபிடிச்சி இதில் ஒரு 3 புல்லட்டு, இதில் ஒரு 3 புல்லட் சுட்டு கொண்டு இருப்பாங்க. ஆனால் காந்தியே உயிரோடு இருந்திருந்தான்னு வச்சுக்க, அமித் அங்கே எவ்வளோ அடித்தாலும் தாங்கிப்பு அவர் தானே. அவரே எல்லாரையும் இன்றைக்கி இருக்கிறவங்க செருப்பாலே அடித்து கொண்டு இருப்பார். இதுக்கு மின் இணைப்பு வழங்க எங்கே சோமங்கலமா? சரி, என்னாச்சு? ரூபாய் 4000 லஞ்சம், மின் வாரிய வணிக உதவியாளர் கைது. ஐயோ கைது பண்ணிட்டுக்கப்பா, காசு திருப்பி கிடைக்காதுப்பா. சார் செந்தில் பாலாஜி சார், ஆமாம் நீங்கள் தான் கொடுக்கணும். 4000 ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு இருக்கிறான். யார்? ஏன் சார் 2 மாதம் ஆச்சு ஊருக்கு போய், ஊரை பூட்டிட்டு தான் போனேன். திருப்பி வந்து வீட்டை திறந்துட்டு பார்த்தா கரண்ட்டு பில்லு 18,000 ரூபா கட்டு. என்ன சார் ஊட என்ன சார் இருக்கு?
ஆமாம், ஆளே இல்லாத ஊரில் டீக்கு யாருக்கு ஆத்துறாங்க இவங்க? என்ன சார் 2 மாதம் கரண்ட்டு யூஸ் பண்ணல, 15,000 18,000 50,000 கரண்ட்டு பில்லு கட்டுன்றீங்க. ஏன் நியாயம் இல்லை சார். இயற்கை வந்துன்னு இருக்குது. ஆமாம், இயற்கை வந்துன்னு இருக்குது சார். பாருங்க, தேராத காங்கிரஸ் கட்சி, அதிமுக கட்சி, திமுக கட்சி எல்லாரையும் மொத்தமாக ஈட்டுன்னு போடும் இயற்கை, பார்த்துக்க ஜாக்கிரதை. காஞ்சிபுரம் அம்பேத்கர் நினைவு நாளை ஒட்டி 821 பேருக்கு நலத்திட்ட உதவிகள். வா, எலெக்ஷன் வருதுல்ல, சரி அப்படியாவது ஒரு 821 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் கிடைப்பதை நினைக்கும் போது மனசு சந்தோஷமாக தான் இருக்குது. சரி, எனிவே இந்த பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் இல்லை, இந்த மீடியாக்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் இல்லை, இந்த உலகம் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் இல்லை. ஆமாம், காலம் முழுதும் கூடவே 24 மணி நேரமும் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரே ஒரு நோய், பொய் சொல்கிற நோய். இப்போ இந்த ஜுரம் வரும், அது வரும், தலைவலி வரும், மயிர் வரும், மரம் 2 நாளில் ஒரு நாளில் போயிடும். அந்த கருமம் மட்டும் சாவர வரையும் கூட தான் இருக்கும். பொய் சொல்கிற நோய். இந்த பொய் சொல்கிற நோயை விட்டுடு. ஏன்னா ஆண்டவர் வராரு, நல்லவங்களை மட்டும் கூட்டுன்னு போடுவார், கெட்டவரங்களை இங்கே விட்டுட்டு போடுவார். கொஞ்சம் திருந்துங்க, கொஞ்சம் திருந்துங்க. அந்தி கிறிஸ்து 7 ஆண்டுகள் ஆட்சி செய்வான், அதுக்கப்புறம் 1000 ஆண்டுகள் அற்புதமான. Okay my dear beautiful peoples, viewers, childrens, ஆண்டவர் உங்களுக்கு ஐம்பூதங்களை தந்தார். எந்த கிரகத்துக்கும் கொடுக்கல, பூமிக்கு தான் கொடுத்தார். இந்த 5 வச்சு நல்லா பார்த்துங்கோ அப்படி சொன்னார். நீங்கள் நல்லா நக்கி துண்டுட்டீங்க. ஆமாம், ஐம்பூதங்கள் மின்வார் நீர் நிலம் நீர் நிலம் நெருப்பு ஆகாயம் காற்று எல்லாம் காற்று சைக்கிள் டியூப்பில் போட்டு அடைச்சி விற்றுட்டேன். காற்று கேஸ் நான் சிலிண்டரில் போட்டு அடைச்சி விற்றுட்டேன். மண்ணை தின்னுட்டேன். அதே see I tell you one thing, ஜீசஸ்க்கு உங்களுக்கு உங்கள் மூஞ்செல்லாம் பார்க்க பிடிக்கல. வேணா நிறைய வீடு வாங்கிக்க, தொப்பையை நல்லா ஜங்க் ஃபுட்டாக தின்னு ஏற்றிக்க, 10 காரை வாங்கு. ஏன்னா நீ வாழ போகிறது கொஞ்சோண்டு நாள். அந்த கிறிஸ்து வந்துக்கினே இருக்கிறான். 7 வருஷம் உன்னை சாவு அடிப்பான். அப்புறம் ஆண்டவர் அவங்க கூட சண்டை போட்டு 1000 வருடங்கள் என்ன மாதிரி நல்லவர்கள் வாழ போகிறோம். கெட்டவன் தரிசனம் பிடிச்ச மூஞ்சியை சுடுகாட்டை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கல, இப்போ நந்து போய் அங்கே படுத்துக்கப்பா. அவர் மூஞ்சிலெல்லாம் முழிக்க மாட்டார். As the banyan and acacia strengthen the teeth, so Naladiyar and Kural give force to speech. ஆளும் வேலு பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. As the boy, as the man, தொட்டில் பழக சுடுகாடு வரைக்கும். As the fool thinks, so the bell clings. மருண்டவ கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். Ask no question and hear no lies. கேள்வி கேட்பதை, கேள்வி எதையும் கேட்காதே, பொய்களை பதிலாக பெறாதே. As a man is, so his company. நாம் எப்படியோ நாம் நண்பர் அப்படியே. As let him be who brays at an ass. நாய் குரைத்தால் தானும் குரைப்பான் முட்டாள். As clear as crystal. உள்ளங்கை நல்ல கனி போட. ஜாக்கிரதையாக வாழுங்கப்பா.